The one and only Botticelli.
Botticelli and Raphael, shirts and trousers.
ஆக்சுவலாக இந்த மலையேற்றம் அப்படிங்கிறது வந்து நார்மலாக நீங்கள் சொன்னது மாதிரி நார்மலாக தரையில் நடக்கிற மாதிரியோ ரோட்டில் நடக்கிற மாதிரியோ ஆன எக்ஸர்ஷன் கிடையாது. சடனான ஒரு எலிவேஷன், அதாவது இப்போ நீங்கள் எவரெஸ்ட் மலைகள்லாம் ஏறக்கூடிய அதாவது மனிதர்களை பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு தனியாக பயிற்சி கொடுப்பாங்க. அந்த பயிற்சி அப்படிங்கிறத அதை எடுத்து முடிச்சதுக்கு அப்புறம் தான் அந்த மலைகள் எல்லாம் ஏற முடியும் அப்படிங்கிறது. ஏன் அந்த பயிற்சியை கொடுக்குறாங்க அப்படின்னா, அதாவது மாரடைப்பு எல்லாருக்குமே வரும்னு சொல்ல முடியாது. பட் மாரடைப்புக்கான காரணங்கள் இருக்கிறவங்க, அதாவது சில பேருக்கு ப்ரீடிஸ்பொசிஷன், அதாவது ரிஸ்க் ஃபேக்டர்ஸ் இருக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் அந்த மாதிரியான சூழ்நிலைகள்ல அதிகப்படியாக ஏற்படுறதுக்கும் ஒரு வாய்ப்பு இருக்கும்.
தயார் நம்ம உடம்பு வந்து தகுதியா இருக்கான்னு எப்படி சார் தெரிஞ்சுக்கிறது?
இப்ப யாருக்கு எந்த பிரச்சனைகள் இருக்கு, இவர் வந்து தகுதியானவரா, இவர் ஒரு பார்வையிலேயே இவர் தகுதியானவர் அப்படிங்கிற சொல்றதுக்கு முடியாது. அப்படி இருக்கும் பொழுது இவங்களோட உடம்பு தகுதியா இருக்கா இல்லையாங்கிறத ஒரு மருத்துவர்னால தான் ஒரு அளவுக்கு தெரிஞ்சுக்கிற முடியும். ஆஸ்மால வந்து நிறைய வெரைட்டிஸ் இருக்கு. அதுல சில வகையான ஆஸ்மாக்களுக்கு இந்த ஹைட்டு வந்து ஒத்துக்கவே ஒத்துக்காது.
புதிய தலைமுறை நேயர்களுக்கு வணக்கம். பொதுவா மலையேற்றம் அப்படிங்கிறது வந்து ஆன்மீக ரீதியான ஒரு தேவைக்காக போறது அப்படின்னு ஒரு புறம் இருக்கு. தங்களுக்கு விருப்பமான தெய்வம், தங்களோட குலதெய்வம் போன்ற விஷயங்களுக்காக ஒரு மலையேறி போய் வழிபடுறது அப்படின்றது ஒரு புறம். அதையும் தாண்டி பாத்தீங்கன்னா அந்த வார இறுதியில ட்ரெக்கிங் அப்படின்னு போறது இளைஞர்கள் கிட்ட அது ஒரு பழக்கமா மாறி இருக்கு. அப்படியும் வார இறுதியில மலையேற்றம் அப்படிங்கிறதும் ஒரு புறம் வந்து இளைஞர்களால ரொம்பவே விரும்பி வந்து ட்ரெக்கிங் வந்து போயிட்டு இருக்காங்க. ஆனா என்னன்னா இதுல வந்து பல்வேறு விஷயங்கள் இருக்கு. நம்ம வந்து ஒரு சாதாரணமா சாலையில ஒரு நடந்து போறதோ அப்படின்றதையும் தாண்டி மலையேற்றம் அப்படின்றது பல்வேறு விஷயங்களை வந்து கொண்டிருக்கு அப்படின்னு தான் நம்ம சொல்லலாம். கடந்த மாதம், அதாவது மார்ச் மாதம் மட்டும் வெள்ளையங்கிரிக்கு வந்து அந்த மலையேற்றத்துல போனா 6 பேர் வந்து மரணம் அடைஞ்சிருக்காங்க. இந்த நிலையில தான் இது வந்து ஒரு சமூகத்துக்கான ஒரு விழிப்புணர்வு கொடுக்க வேண்டிய ஒரு தேவையாகவும் இந்த இடத்துல இருக்கு. இந்த நிலையில இருதய நோய் சிறப்பு மருத்துவர் திரு மருத்துவர் சுந்தர் அவர்கள் நம்ம கூட இருக்காங்க. அவங்க கிட்ட இது குறித்து நம்ம பல்வேறு விஷயங்கள் பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
பொதுவா மலையேற்றம் அப்படின்றது ட்ரெக்கிங், நம்ம ஏற்கனவே பேசின மாதிரி 2 விஷயங்களுக்கு ஆன்மீக ரீதியாகவும் போறாங்க, பொழுதுபோக்கு அப்படின்றதும் போறாங்க. அதுல வந்து இந்த மாதிரி மரணம் ஏற்படுது, 6 பேர் கடந்த மாதம் மட்டும் இறந்திருக்காங்க. அதற்கு என்ன காரணம் சார்?
ஆக்சுவலா இந்த மலையேற்றம் அப்படிங்கிறது வந்து நார்மலா நீங்க சொன்னது மாதிரி நார்மலா தரையில நடக்கிற மாதிரியோ ரோட்ல நடக்கிற மாதிரியோ ஆன எக்ஸர்ஷன் கிடையாது. இப்ப நார்மலா ஒருத்தர் வந்து உட்கார்ந்துருக்கும் போது அவரோட உடல்ல இருதய துடிப்பு, பிபி, பிளட் ப்ரெஷர், அதே மாதிரி அவரோட மெட்டபாலிசம் உட்கார்ந்துருக்கும் போது ரெஸ்ட்டில் இந்த மாதிரி இருக்கும். அதே மாதிரி நடக்கும் பொழுது அது வந்து ஒரு சின்ன எக்ஸர்ஷன் அப்படிங்கும் போது இருதயம் தனக்கான வேலையை இன்னும் கொஞ்சம் அதிகப்படுத்தும் நடக்கும் பொழுது. ஸோ அப்படி இருக்கும்போது ஏன் அதிகப்படுத்துது? அது வந்து உடலுக்கு தேவையான ரத்தத்தை செலுத்தணும். அது நடக்கும் பொழுது எல்லா உறுப்புகளும் ஆக்டிவாக இருக்கிறதுனால அது செலுத்த வேண்டியதாக இருக்கு.
இதே இது கொஞ்சம் ஓட்டம் ஓடும் பொழுது இது இருதயம் அதிகமாக துடிக்க வேண்டியிருக்கும். ஏன்னா அதுக்கு தகுந்தாப்புல ரத்தத்தை சப்ளை பண்ணுறதுக்காக.
ம். ம்.
இப்போ மலையேற்றம்ங்கிறது இது வந்து தரை, இது வந்து மலைங்கிறது வந்து ஒரு ஸ்டீப்.
ம்.
இந்த ஸ்டீப்பை வந்து எலிவேஷன் அப்படின்னு சொல்லுவோம்.
ம்.
இந்த எலிவேஷன் எப்படி இருக்குங்கிறத பொறுத்து இருக்குது. சில பேருக்கு ஸ்டீப் எலிவேஷன்னு சொல்லுவாங்க, சடனாக மேலே ஏறுறது.
ம்.
இன்னொன்று வந்து ஒரு ப்ரோக்ரஸிவ் எலிவேஷன், ஒரு அது மலை ஏறுற மாதிரியே இருக்காது, ஒரு சுற்றி சுற்றி வர்ற மாதிரியும் இருக்கும். இந்த எலிவேஷனும் ஒரு சில இதை வந்து உடலில் வந்து நம்மளுக்கு அதிகப்படியான ஸ்ட்ரெயினை கொடுக்கலாம்.
ம். ம்.
அதாவது எப்படி அப்படின்னு சொல்லும் போது, ஒரு மலையேற்றம் அப்படிங்கும் போதே ஒரு எக்ஸர்ஷன், அதாவது நார்மலாக உட்கார்ந்துருக்கிறது மாதிரியான விஷயம் கிடையாது, இல்லை.
ம். செயல்பாடு இல்லை.
ஸோ அந்த மலையேற்றம் அப்படிங்கும் பொழுது நம்ம உடம்பு அதுக்கு தகுந்தாப்புல ப்ரிப்பேர் ஆயிருக்கா, நம்ம உடம்பு அதுக்கு தகுந்தாப்புல அந்த மலை ஏற்றத்தை தாங்கக்கூடிய அளவில் இருக்கா அப்படிங்கிறத நம்ம நினச்சி பார்க்கணும்.
ம். ம்.
மலையேற்றம்ங்கிறது நான் சொல்கிறது காரில் போகிறதையோ பஸ்ஸில் போகிறதையோ பற்றி இல்லை, நம்ம நடந்து போகிறத பற்றி இருக்குது.
ம். நடந்து போறது
நீங்கள் சொன்ன மாதிரி ஆன்மீக பயணமாக இருக்கட்டும், இல்லை இப்போ பொழுதுபோக்காக இருக்கட்டும் அப்படிங்கும் பொழுது அவங்க எந்த மாதிரியான உடல் ரீதியாக எந்த மாதிரியாக உடல் கண்டிஷன் இருக்குது அப்படிங்கிறத பொறுத்து தான் அந்த அளவுக்கு நம்மளால் அந்த உடம்பு அந்த எக்ஸர்ஷனை தாங்குமா முதல்ல.
பொழுதுபோக்குக்காக, ம். ம். ம்.
அதே மாதிரி அந்த மலை ஏற்றம்ங்கும் போது ஒரு பர்டிகுலர் ஹைட்டை தாண்ட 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 அட்மாஸ்பியரிக் ப்ரெஷர் வந்து கம்மியாகிட்டே இருக்கும்.
ம்.
அதே மாதிரி உங்களோட ஆக்சிஜன் அளவு, அதாவது அட்மாஸ்பியர், அதாவது சுற்றுச்சூழலில் இருக்கக்கூடிய ஆக்சிஜன் அளவும் கம்மியாகும்.
ஆக்சிஜன். ம்.
ஸோ அந்த மாதிரியான அந்த மாதிரியான ஒரு என்விரான்மெண்ட், அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலைக்கு நம்ம உடம்பு ப்ரிப்பேர் ஆயிருக்கா அப்படிங்கிறது முதல்ல தெரிஞ்சுக்கணும்.
ம்.
சடனான ஒரு எலிவேஷன், அதாவது இப்போ நீங்கள் எவரெஸ்ட் மலைகள்லாம் ஏறக்கூடிய அது மனிதர்களை பார்த்தீங்கன்னா அவங்களுக்குன்னு தனியாக பயிற்சி கொடுப்பாங்க.
ம். ம்.
அந்த பயிற்சி அப்படிங்கிறத அதை எடுத்து முடிச்சதுக்கு அப்புறம் தான் அந்த மலைகள் எல்லாம் ஏற முடியும் அப்படிங்கிறது. ஏன் அந்த பயிற்சியை கொடுக்குறாங்க அப்படின்னா இதே தான், நம்ம உடம்ப வந்து அதுக்கு தகுந்தாப்புல ப்ரிப்பேர் பண்ணிக்கிறணும் மலை ஏற்றத்துக்கு முன்னாடி.
ம். ம்.
ரெண்டாவது, அந்த மலை ஏற்றத்துக்கு அதுக்கப்புறம் அந்த மேலே இருக்கக்கூடிய சூழ்நிலையை நம்மளால தாங்க முடியுமா, அந்த ஆக்சிஜன் அளவை நம்ம உடம்பு ஒத்துக்குமா அப்படிங்கிறதுக்கான பயிற்சிகள் தான் அந்த எவரெஸ்ட் கேம்ப் இதுகளில் கேம்புகளில் நடக்கக்கூடிய பயிற்சி ஆகும்.
ம்.
இதே மாதிரி அக்ளிமடைசேஷன்னா என்னன்னா நம்ம உடம்பு அதை தாங்கக்கூடிய அளவுக்கு பயிற்சி பெறக்கூடியதுக்கு பேர் தான் அது.
ம்.
அதை அந்த மாதிரி பயிற்சி பெறாமல் சடனாக ஒரு எலிவேஷனுக்கு போகும் பொழுது நம்ம வந்து ஆக்சிஜன் அளவு கம்மியாகிறதுனாலையோ உடல்ல ஏற்படக்கூடிய மாறுதல்கள்னாலையோ நம்மளால அதை அந்த வந்து அந்த சூழ்நிலையை நம்மளால தாங்க முடியாது.
ம். ம்.
பல்வேறு பிரச்சனைகள், அதாவது பல்வேறு பிரச்சனைகள் இந்த சென்ஸ் ஆக்சிஜன் அளவு கம்மியாகி சில பேருக்கு பிரச்சனைகள் வரலாம். சில பேர் மூச்சு திணறல், ஆமாம், மூச்சு திணறல்கள், ஆக்சிஜன் அளவு கம்மியாகி நுரையீரலில் நீர் கோர்க்கலாம், பல்மனரி எடிமா ஆல்டிடியூட்ல வரலாம், ஹை ஆல்டிடியூட்ல அந்த மாதிரியும் வரலாம்.
பெரும்பாலும் மூச்சு திணறல், மாரடைப்பு அப்படின்றது. ம். ம். ம்.
ரெண்டாவது மாரடைப்பு அதாவது மாரடைப்பு எல்லாருக்குமே வரும்னு சொல்ல முடியாது. பட் மாரடைப்புக்கான காரணங்கள் இருக்கிறவங்க, அதாவது சில பேருக்கு ப்ரீடிஸ்பொசிஷன், அதாவது ரிஸ்க் ஃபேக்டர்ஸ் இருக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் அந்த மாதிரியான சூழ்நிலைகளில் அதிகப்படியாக ஏற்படுறதுக்கும் ஒரு வாய்ப்பு இருக்கும்.
ம். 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 வாய்ப்பு இருக்கு. ம்.
ஸோ இது எல்லாத்தையும் நம்ம மனசில் வச்சுக்கிட்டு தான் இந்த மாதிரியான மலையேற்றங்கள், இது மாதிரியான ஒரு சடன் எக்ஸர்ஷனை நம்ம ஃபேஸ் பண்ணோம்னா இந்த மாதிரியாக உடம்பை ப்ரிப்பேர் பண்ணதுக்கு அப்புறமும் நம்ம உடம்பு தகுதியாக இருக்காங்கிறத தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறம் தான் இந்த மாதிரியான இதுகள்ல எல்லாம் ஈடுபடக்கூடும்.
ம். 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 தயாரா நம்ம உடம்பு வந்து தகுதியா இருக்கான்னு எப்படி சார் தெரிஞ்சுக்கிறது?
கரெக்டான கேள்வி.
ம்.
ஆக்சுவலாக உடம்பு தயாராக இருக்கா இல்லையா அப்படி முதல்ல அந்த காலத்தில் நம்ம என்ன சொல்லுவோம், பொதுவாக வந்து இளைஞர்கள் முதியவர்கள் அப்படின்னு பிரித்தாங்க வியாதியை பொறுத்த வரைக்கும்.
ம். ம். ஆமா. ம். ஆமா.
ஆனால் இப்போ அந்த வித்தியாசமே கிடையாது.
கிடையாது.
இப்போ இளைஞர்களுக்கும் சரி முதியவர்களுக்கும் சரி, இன்ஃபேக்ட் இளைஞர்களுக்கு முதியவர்களுக்கு ஜாஸ்தியாக காட்டிலும் ஜாஸ்தியாக தான் வியாதிகள் இருக்கு.
ம். ம்.
ஏன் அப்படின்னா நம்ம அந்த மாதிரியா டிஸ்கஸ் பண்ணோம்னா நிறைய மற்ற ரீதியால தான் டிஸ்கஸ் பண்ணணும், ஏன் இந்த மாதிரி ஆச்சு உங்களுக்கு.
ஆமா. ஆமா. டாபிக் ரொம்ப டெப்தா போயிடும்.
ஆமாம், ஸோ இப்படி பார்க்கும் பொழுது இப்போ யாருக்கு எந்த பிரச்சனைகள் இருக்கு, இவர் வந்து தகுதியானவரா, இவரை ஒரு பார்வையிலேயே இவர் தகுதியானவர் அப்படிங்கிற சொல்றதுக்கு முடியாது.
ஆமா. ம். ம். சொல்லணும். ம்.
அப்படி இருக்கும் பொழுது இவங்களோட உடம்பு தகுதியா இருக்கா இல்லையாங்கிறத ஒரு மருத்துவர்னால தான் ஒரு அளவுக்கு தெரிஞ்சுக்கிற முடியும்.
ம். போறதுக்கு முன்னாடி ஏதாவது டெஸ்ட் எடுத்துக்கணும்.
கண்டிப்பா என்ன நடக்குன்னா இப்ப அதுக்காக ஊருக்கு போற எல்லாருமே டெஸ்ட் பண்ணணும்னு அவசியம் இல்லை.
ம். இல்ல மலை ஏறுற எல்லாருமே தேவையில்லை.
அதுக்காக அதாவது மலையேற்றம்ங்கிறது இப்ப நான் சொன்ன மாதிரி, இப்ப நீங்க கொடைக்கானல் போறீங்க, ஊட்டி போறீங்க, அதுல நீங்க கார் பஸ்ல போறீங்க, அதுக்கெல்லாம் தேவையில்லை.
ம். ம். ஆமா. இல்ல நான் இந்த மாதிரி தான் கேக்குறேன், நடந்து போறது.
இந்த மாதிரி ட்ரெக்கிங் அண்ட் இது இப்ப ட்ரெக்கிங்க்கு போகும் பொழுதோ இல்லை இந்த மாதிரியான ஆன்மீக பயணமாகட்டும் ட்ரெக்கிங் ஆகட்டும் அப்படிங்கும்போது ஒரு பேசிக்கா என்னென்ன இது உடம்பு வந்து தகுதியா இருக்கா அப்படிங்கிறதுக்கான ஒரு சின்ன கிளினிக்கல் எக்ஸாமினேஷன்.
ம். ஆமா. ம். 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 ஆ.
கிளினிக்கல் எக்ஸாமினேஷன்னா அவரோட இருதய துடிப்பு, பிளட் ப்ரெஷர், அவர் ஏற்கனவே பிரச்சனைகள் ஏதாவது இருக்கா, சர்க்கரை, அதே மாதிரி உப்பு நோய், அதே மாதிரி ப்ரெஷர், பிளட் ப்ரெஷரு, அதே மாதிரி இருதய நோய்கள், அவருக்கு வேற இந்த மாதிரி உடல் உபாதைகள் யாரும் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக ஒரு அவங்களோட குடும்ப மருத்துவராகட்டும் இல்லை வேற மருத்துவராகட்டும் சிறப்பு மருத்துவர்களாகட்டும் யாராவது ஒரு ஆள் பார்த்து இந்த மாதிரி எக்ஸர்ஷனை இவர் உடம்பு தாங்குமா அப்படிங்கிறத பார்த்து அவர் சொன்னாலே பல பல பிரச்சனைகளை தடுக்கலாம்.
ம். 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 அதான் மிகப்பெரிய மலை ஏறுறவங்க, நடந்து போறவங்க அதுக்கு முன்னாடி ஒரு டெஸ்ட் பண்ணிக்கணும்னு சொல்றீங்க.
கண்டிப்பா ஒரு மருத்துவரை சந்திச்சு ஒரு உடலை டெஸ்ட் பண்ணி யூஸ்வலாக இதை வந்து கிளினிக்கலாகவே எக்ஸாமின் பண்ணிடலாம் சார்.
ம். என்னென்ன மாதிரியான டெஸ்ட் சார்? ம்.
அதாவது பொதுவாக ஒரு டெஸ்ட்டு எல்லாத்துக்குமே பொருந்த முடியாது.
ம்.
அதாவது இப்போ இது ஒரு 25 வயசு ஒருத்தருக்கு அனைத்து டெஸ்ட்டும் பண்ணணும்னு அவசியம் கிடையாது.
ஓகே, ஓகே. ம்.
அதே மாதிரி 60 வயசு இருக்கிறவங்களுக்கு டெஸ்ட்டே வேணாம்னு சொல்ல முடியாது.
ம். ம்.
ஸோ இந்த மாதிரி அதை வந்து இண்டிவிஜுவலைசேஷன், ஒவ்வொருத்தவங்களோட உடல் இது உபாதைகளுக்கு ஏற்பவும், அதே மாதிரி ஒருத்தர் உடலோட தகுதி, இப்போ கிளினிக்கல் எக்ஸாமினேஷனில் இப்போ நீங்கள் ஒருத்தர் செக் பண்ணுறீங்க, பிபி அதிகமாக இருந்ததுன்னா அது ரீதியான ஒரு சில டெஸ்ட்டுகள் இதுகள் எல்லாம் நம்ம யோசிக்கலாம்.
ம். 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 ம்.
இப்போ நான் வந்து ஒரு டெஸ்ட்டுன்னு நான் சொல்கிறேன் அப்படின்னு சொன்னோம்னா அந்த டெஸ்ட்டே எல்லாரும் ஃபாலோ பண்ணணும்னு அவசியம் கிடையாது.
ம். புரியுது.
இது வந்து இண்டிவிஜுவலைசேஷன். எல்லா யார் யாருக்கு எந்தெந்த டெஸ்ட்டு தேவைப்படும், சில பேருக்கு டெஸ்ட்டே தேவைப்படாமல் கூட இருக்கலாம் அப்படிங்கிற.
ம். ஓகே.
இப்போ ஒருத்தர் வந்து இப்போ மராத்தான் ஓடிக்கிட்டு இருக்காரு ஒருத்தர், அவர்னால மலை ஏற்ற முடியும், ஏன்னா அது அவர் உடல் தகுதி அவருக்கு தெரியும்.
ம். ஆமா.
ஸோ அதே மாதிரி நாங்கள் ஆமாம் இவங்களுக்கெல்லாம் அந்த மாதிரியான பெரிய டெஸ்ட்டுகள் போகிறதுக்கு.
பொதுவா அத்லெட்ஸ் இவங்களுக்கெல்லாம் கூட தேவையில்லை. தொடர்ச்சியா மராத்தான் போயிட்டு இருக்கவங்க அவங்களுக்கு கூட தேவையில்லை.
ஆமாம் ஆமாம், அதாவது தொடர்ச்சியாக மாரத்தான் போகிறவங்க எல்லாருமே ஹெல்த்தின்னு சொல்லவும் முடியாது நம்மளால.
ம். சொல்லவும் முடியாது.
அதனால இதை எதையுமே ஜென்ரலைஸ் பண்ண முடியாது. இப்போ டெஸ்ட்டுகள் ஆகட்டும் இது ஆகட்டும் அப்படிங்கிறத ஜென்ரலைஸ் பண்ண முடியாது.
ம். பொதுவா போறதுக்கு முன்னாடி எல்லாருமே ஒரு இது பாத்துக்கிறது நல்லது.
ஒரு மருத்துவரை அணுகட்டும், அந்த மருத்துவர் அவர் இது தோணுச்சுன்னா அந்த டெஸ்ட் என்னன்னு பண்ணணும்னு தோணுச்சுன்னா அவர் உடம்பு இந்த எக்ஸர்ஷனை தாங்கும் அப்படிங்கிற சில டெஸ்ட்டுகள்.
ம். ம். ம்.
இப்போ சில பேருக்கு இசிஜி தேவைப்படலாம், சில பேருக்கு எக்கோ ஸ்கேன் தேவைப்படலாம், சில பேருக்கு ட்ரெட்மில் டெஸ்ட்டுன்னு சொல்லுவாங்க.
ம். ஆமா. ம். ஆமா.
ட்ரெட்மில்ங்கிறது இங்கே நம்ம எக்ஸர்ட் பண்ணி ஓட விட்டு இது பார்க்கக்கூடிய அந்த மாதிரியான டெஸ்ட்டுகள் தேவைப்படலாம்.
ஓடுறது. ம்.
இதெல்லாம் வந்து பேசிக்கான டெஸ்ட்டுகள்.
ம்.
அதாவது அந்தந்த மருத்துவர்கள் முடிவு பண்ணி இது தேவையா தேவையில்லையாங்கிறத பொறுத்து அவர் ஓரளவுக்கு சர்டிஃபை பண்ணதுக்கு அப்புறம் பாதுகாப்பாக போகலாம்.
ம்.
அந்த இதுதான் நம்ம பண்ண முடியும்.
போகலாம். ஓகே சார். இப்போ என்னன்னா நிறைய மலைகள்ல வந்து முதலுதவி மையங்கள் இருக்கு, மலையிலே இருக்கு.
கரெக்ட்.
ஆனா வந்து இப்ப ஒரு முதலுதவி மையங்கள் இல்லாத இப்ப கொல்லிமலை போன்ற இடத்துல எல்லாம் மலைக்கு மேல சில கோயில்கள்லாம் இருக்குன்னு வச்சுங்களேன். அங்க போறவங்களுக்கு இப்ப நடுவுல வந்து ஒரு மூச்சு திணறலோ இல்ல வேற ஏதோ விஷயங்கள் வருதா, நம்ம ஒரு முதலுதவியா ஏதாவது செய்யணும் அப்படின்றதுக்கு ஏதாவது வாய்ப்பு இருக்கா? என்ன மாதிரியான விஷயங்கள் செய்யலாம்?
பொதுவாக சார் அது இப்போ எந்த காரணங்களால அவர் இது நோய்வாய்ப்பட்டாருங்கிறது தெரியாமல் எதையுமே நம்ம சொல்ல முடியாது.
ம். சரி, சொல்லுங்க.
பட் நீங்கள் சொல்றது 100% கரெக்டு.
ம்.
இந்த மாதிரியான மலைகள் மலை ஏற்றங்கள் நடக்கும் பொழுது கண்டிப்பாக அந்த இடத்துல ஒரு முதலுதவி மையம் இருக்கணும்.
ம். ம். ஆமா.
ஒரு கோயில், ஒரு ஆன்மீக ஸ்தலம் இருக்கும் பொழுது ஒரு மக்கள் பொதுமக்கள் பக்தர்கள் வரும் பொழுது அவங்களுக்கு ஏற்படக்கூடிய உடல் உபாதைகளை இது பண்ணுறதுக்கு, ட்ரீட்மெண்ட் பண்ணுறதுக்கு கண்டிப்பாக அந்த சீசனில் முதலுதவி மையங்கள் இருக்க வேணும்.
ம். ம். ம்.
அந்த நேரங்களில் இப்போ நீங்கள் தேவைப்படும் போது, இப்போ ஆக்சிஜனே தேவைப்படும் பொழுது ஆக்சிஜன் அந்த இடத்துல இப்போ சபரிமலையில் நம்ம போய் பார்க்குறோம், அங்கே ஆக்சிஜன் இது பார்லர்ஸ் இருக்கும், அந்த இடத்துல நம்ம மூச்சு இது பண்ணிக்கலாம்.
ம். ம். ஆமா.
இந்த மாதிரியான மையங்கள் அங்கங்கே இருக்கிறது ரொம்ப நல்ல விஷயம். இந்த இப்போ கூட நீங்கள் தடுக்கலாம் அப்படின்னு சொல்லும் போது இந்த ப்ரிவென்ஷனில் இந்த மாதிரி முதலுதவி மையங்கள் இருக்கிறது ரொம்ப கரெக்டான.
ம். ம். நம்மளா ஏதாவது பண்ணலாம்னா என்ன சார் பண்ண இப்ப?
இப்போ யூஸ்வலாக சார் இப்போ வந்து ஒரு இப்போ அவரோட கண்டிஷனுக்கு ஏற்ப இப்போ சில பேர் வந்து ஒரு ஆக்சிஜன் சிலிண்டர்ஸ் இந்த மாதிரியான கையில் இருக்கக்கூடிய அந்த ஆக்சிஜன் இதெல்லாம் எடுத்துக்கலாம்.
ம். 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 ம்.
இதெல்லாம் வந்து மலையேற்றங்களில் இருக்கக்கூடியது, அதை எடுத்துகிட்டு போகலாம்.
எடுத்துட்டு போகலாம். ம்.
அது பாதுகாப்பானதா இல்லையாங்கிறத அது அவங்க தான் முடிவு பண்ணணும். ஏன்னா அந்த ஆக்சிஜன் எல்லாம் எடுத்துகிட்டு போகும்போது அது பாதுகாப்பாக இருக்கணும் அப்படிங்கிறது அது ஒன்று.
ம். ஆமா, ஆமா. ம்.
இரண்டாவதாக ஒருத்தருக்கு அந்த மாதிரி உடல் உபாதைகள் அல்லது இருதயம் சம்பந்தப்பட்ட இல்லை மூச்சு திணறல் ஏற்பட்டாயின் அந்த இடத்துலயே அவங்க உட்காந்துடணும்.
ம். ம்.
அதுக்கு மேலே மீறி அவங்க எக்ஸர்ட் பண்ணக்கூடாது.
ம். ஓகே.
மீறி எக்ஸர்ட் பேனிக் ஆகி பயந்து எக்ஸர்ட் பண்ணும் பொழுது இருதயம் ஆட்டோமேட்டிக்காக ரொம்ப ஜாஸ்தியாக தான் துடிக்க ஆரம்பிக்கும்.
ம். ஓகே.
பயம், பிபி இதுகளில். ஸோ அந்த நேரங்களில் அவர் ஒரு அமைதியாக ஒரு இடத்துல இருக்கிறது தான் பெட்டரான ஒரு இதுதான்.
அதான் அறிகுறினா என்ன, ஒரு ஸ்வெட்டிங் இந்த மாதிரியா?
இது வந்து பல அறிகுறிகள். இப்போ வந்து ஒரு இருதய அட்டாக்குக்கான அறிகுறிகள்னா நம்ம வரிசைப்படுத்தலாம்.
ம். சொல்லிடலாம் தனியா.
இப்போ ஒருவேளை ஆக்சிஜன் கிடைக்காம ஒருத்தருக்கு அறிகுறிகள் வேற மாதிரியாகவும் இருக்கும், மூச்சு திணறல் அந்த மாதிரியாகவும் இருக்கலாம்.
மூச்சு திணறல் அந்த மாதிரி. ம்.
இந்த மாதிரி நேரங்களில் அந்த இப்போ ஒருத்தருக்கு இருதய அட்டாக்கே அந்த இடத்துல நடந்திருக்கு அப்படிங்கும் பொழுது அந்த நேரங்களில் முதலுதவி என்ன செய்ய முடியும் அப்படின்னு சொல்லும் பொழுது அவருக்கு தகுதியான உண்மையிலே அது இருதய அட்டாக்னா தான் நம்ம வந்து அந்த மாத்திரைகள், அந்த நாக்கு கடியில் வைக்கக்கூடிய சார்பிட்ரேட் மாத்திரைகளோ ஆகட்டும், இல்லை பிளட் தின்னர்ஸ் ஆஸ்பிரின் மாத்திரை ஆகட்டும், குளோபிடோக்ரல் மாத்திரை ஆகட்டும், இந்த மாதிரியான மாத்திரைகளை எப்பவுமே ஒரு எமர்ஜென்சிக்கான மாத்திரைகள் கண்டிப்பாக வச்சிருக்கணும் அவங்க இந்த மலையேற்றம் இதெல்லாம் போகிறவங்க.
ம். ம். ஆ. ம். ஆஸ்பிரின். ம். ம்.
இந்த மாதிரி நேரங்களில் அவங்களுக்கு கண்டிப்பாக அதை கண்டுபிடிக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டம்.
ம்.
இது ஹார்ட்ல அட்டாக் வந்து இவர் இப்படி ஆயிட்டாரா, இல்லை மூச்சு திணறல் ஆக்சிஜன் இல்லாமல் இப்படி ஆயிட்டாரா, ஏற்கனவே இருந்த தொந்தரவுகள்னால இப்போ பிபி அதிகமாகி இப்படி ஆயிட்டாரா, பிபி குறைஞ்சி இப்படி ஆயிட்டாரா அப்படிங்கிறத ஒரு சாமானிய மக்கள்னால கண்டுபிடிக்க முடியாது.
ம். ம்.
இந்த நேரங்களில் அவங்க வந்து ஒரு முதலுதவிய மையத்தை கான்டாக்ட் பண்ணுறதோ இல்லை எக்ஸ்டர்னலாக ஒரு உதவியை கூப்பிட்டா தான் அவங்கள.
ம். ம்.
இப்போ ஒருத்தர் சர்க்கரை வியாதியோட போறாரு, சர்க்கரை குறைஞ்சி வேர்த்து போய் மயக்கம் வந்து விழுந்தாருனாலும் அதையும் நம்ம கண்டுபிடிக்கும்.
ஆமா. ம். கண்டு
இது எல்லாத்தையுமே வந்து நீங்கள் சொன்ன மாதிரி கரெக்டாக ஒரு உதவி மையம் இருந்ததுன்னா அங்கே இருக்கக்கூடிய ஒரு மருத்துவர் இதை ஈஸியாக பரிசோதிச்சு சொல்லிடுவார்.
ம். ம்.
இதுக்கு இப்படிதான், இவருக்கு ஹார்ட்ல ப்ராப்ளம் இருக்கு, இவருக்கு சர்க்கரை குறைஞ்சி, இது வந்து ஒரு பேசிக்காக இருக்கக்கூடியது.
ம்.
இதை வந்து ஒரு பேசிக்கான மருத்துவ இது நாலேஜ் இருக்கிற எல்லாருமே பிடிச்சிருவாங்க அந்த இதில் கரெக்டாக அது ட்ரீட்மெண்ட்.
ம். ம்.
ஸோ இந்த மாதிரி இதை வந்து நான் சொல்ல வர்றேன். இப்போ இந்த பிரச்சனைக்கு இப்போ மயக்கம் ஆகி விழுந்துட்டாங்க அப்படின்னா இந்த மாத்திரையை கொடுக்கலாம்ங்கிற மாதிரி கிடையாது இதில்.
ம்.
ஏன்னா ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு பிரச்சனைகள்னால அந்த மாதிரி ஆயிருக்கலாம், அதை ஜென்ரலைஸ் பண்ண முடியாதுங்கிறது தான் இதோட.
ம். ஆமா. ம். ஓகே சார், இப்போ வந்து நம்ம போறவங்க என்ன பண்ணலாம், இந்த விஷயங்கள்லாம் வந்து பேசணும். யாரு போகவே கூடாது, நீங்க ரிஸ்கே எடுக்க வேண்டாம் பாஸ், நீங்க தயவுசெய்து வீட்டிலே இருங்க அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லுவோம்ல. இல்ல போனா என்ன வேணா நடப்பதற்கு வாய்ப்பு இருக்கு, யாரு போகவே கூடாது.
பொதுவாக சார் இப்போ வந்து இருதய பிரச்சனை எடுத்துக்கிடுவோம்.
ம். ம்.
ஒரு இருதய பிரச்சனை இருக்கிறவங்க, ஸோ இருதயம் பலகீனமாக இருக்கும் சில பேருக்கு.
ம்.
இப்போ ஒரு ஹார்ட் அட்டாக் ஒருத்தருக்கு வந்திருக்கு, இல்லை ஒருத்தருக்கு ஸ்டென்ட் பண்ணியிருக்காங்க, ஒருத்தருக்கு பைபாஸ் பண்ணியிருக்காங்க, இல்லை ஒருத்தருக்கு ஸ்டென்ட்டும் பண்ணல பைபாஸும் பண்ணல, ஒருத்தருக்கு ஹார்ட் அட்டாக் வந்திருக்கு.
ம். ம். ம்.
இவங்களோட இது ஹார்ட்டோட செயல்திறன்னு சொல்லுவோம், எஜெக்ஷன் ஃப்ராக்ஷன் அப்படின்னு சொல்லி EFன்னு சொல்லுவோம்.
ம்.
இந்த செயல்திறன் வந்து எவ்வளோ அமௌண்ட்டு, எவ்வளோ பர்சன்டேஜ் இருக்குங்கிறத பார்க்கணும்.
ம்.
பொதுவாக வந்து ஹார்ட்டோட அந்த செயல்திறன் வந்து 55%, EF வந்து 55%க்கு மேலே இருந்தது அப்படின்னு சொன்னால் நார்மல் அப்படிங்கிறத சொல்லலாம்.
ம்.
50, 55க்கு கீழே, 50க்கு கீழே எல்லாம் குறையுதுன்னா இருதயத்தோட செயல்திறன் கம்மியாக இருக்குன்னு அர்த்தம். இந்த இருதயத்தோட செயல்திறன் கம்மியாக இருக்கிறவங்க இந்த மாதிரியான இது எக்ஸர்ஷன்லேயோ இந்த மாதிரியான மலையேற்றங்களையோ ஈடுபடாமல் இருக்கிறது நல்லது.
ம். ம். ம்.
ஒரு சில பேருக்கு இப்போ நீங்களே இது இப்போ ஒரு சில பேருக்கு ரிஸ்க் ஃபேக்டர் இருக்கு. இப்போ ஒரு சர்க்கரை அதிகமாக இருக்கிறவர், பிபி அதிகமாக இருக்கிறவர், ஒருத்தருக்கு வந்து நெஞ்சு வலியோட லேசாக அப்பப்போ நடக்கும்போது ஒரு நெஞ்சு வலி இருக்கு.
ம். ம். ம்.
இவங்கெல்லாம் ரொம்ப கேர்ஃபுல்லாக தான் இருக்கணும். ஏன் என்ன சொல்ற வரேன்னா, இந்த மாதிரி இப்போ வந்து ஒருத்தர் நெஞ்சு வலியோட இருக்காரு, ஆனால் எக்கோ பார்க்கும்போது அவரோட செயல்திறன் இருதயம் நல்லா இருக்கு அப்படின்னு.
ம். நல்லா இருக்குது.
ஆனால் ஏன் எப்பன்னா இருதயத்துக்கு அட்டாக் வர்றதுக்கு முன்னாடியே இருதயம் நல்லா தான் செயல்பட்டுக்கிட்டு இருக்கும்.
ம்.
அட்டாக் வந்தோடனே தான் செயல்திறனை குறைக்கும்.
சடன்.
ஆமாம், அந்த மாதிரி இப்போ இது நெஞ்சில் வலி இருக்கிறவங்க, இந்த மாதிரி இருக்கவங்கலாம் கண்டிப்பாக டாக்டரை பார்த்துடணும்.
ம்.
சார் இப்போ வந்து எனக்கு நடக்கும் பொழுது வலி இருக்குது, நான் இந்த மாதிரி மலையெல்லாம் ஏறலாமான்னா கண்டிப்பாக கூடாது.
ம். ம். ம்.
ஏன் அந்த வலி வந்திருக்கு? நடக்கும்போது உங்களுக்கு வலி வருது இல்லை, அப்போ ஏன் அந்த வலி வருது?
ம்.
இருதயத்தில் ஏதாவது பிரச்சனை இருக்கா, ஹார்ட்டில் ஏதாவது பிரச்சனை இருக்காங்கிறத ஒரு மருத்துவரை அணுகி அவர் டெஸ்ட் பண்ணி நல்லபடியாக இருக்குன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் தான் அதெல்லாம் யோசிக்கணும்.
ம். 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 ம்.
இப்போ நடக்கும்போதே வலி இருக்கும்னா மலை ஏறும்போது வலி வரத்தானே செய்யும்.
வலி வரும்.
அந்த நேரத்தில் மருத்துவத்தில் எமர்ஜென்சியாக போய் நின்றக்கூடாது.
ம். ம்.
ஸோ இந்த மாதிரி ஒரு ஒரு இருதயம் பலகீனமாக இருக்கிறவங்க, செயல்திறன் கம்மியானவங்க, இவங்கெல்லாம் கண்டிப்பாக போகவே கூடாது.
ம். ம். ம்.
ரெண்டாவது
மூச்சு தொடர்பா.
மூச்சு தர அதில் வந்து என்னென்னா நுரையீரல் சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்கிறவங்க, அவங்களுக்கும் இது வந்து கண்டிப்பாக அது ஒத்துக்கவே ஒத்துக்காது.
ம். ம்.
ஏன் அப்படின்னு சொன்னால் ஒரு ஆஸ்மா தொந்தரவு இல்லை, ஆஸ்மா இருக்கிற ஆஸ்மாவில் வந்து நிறைய வெரைட்டிஸ் இருக்குது.
ம். ம்.
அதில் சில வகையான ஆஸ்மாக்களுக்கு இந்த ஹைட்டு வந்து ஒத்துக்கவே ஒத்துக்காது. ஸோ அவங்களாலலாம் அதை வந்து அதாவது பொதுவாக இப்போ சில பேருக்கு ஆஸ்மா இருக்கும் சார், அது வந்து சீசனல்னு சொல்லுவாங்க.
ம். ஆஸ்மா இருக்கவங்க அறவே தவிர்த்தரலாம். ம். ம்.
அந்தந்த சீசனுக்கு தான் வரும். சில சீசன்ல நார்மலாக இருப்பாங்க, அவங்கெல்லாம் நல்லா பழைய போவாங்க.
ம். நார்மலா இருக்கும். ம்.
ஆனால் சில பேருக்கு பெரினியல் நான் வருஷம் பூராவும் ஆஸ்மா இருக்கும், அவங்களால நடக்கவே முடியாது.
ம்.
ஒரு சில பேருக்கு பொதுவாகவே அந்த லங் பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு ஒரு சேச்சுரேஷன் கொஞ்சம் கம்மியாக, ஆக்சிஜன் அளவு கம்மியாக இருக்கும், அவங்களால எல்லாம் அது முடியவே முடியாது.
கம்மியா. ம்.
இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்கும் பொழுது, அதாவது இந்த மாதிரியெல்லாம் பிரச்சனை இருக்கும்போது இதை தவிர்க்கிறது நல்லது.
ஓகே. ம். நல்லது.
ஏன்னா அங்கே போய் சிரமப்படக்கூடாது அப்படிங்கிறது.
ம்.
இது வந்து ரெண்டாவது வகையான இது பிரச்சனை.
ம்.
மூணாவது உப்பு. இப்போ கிட்னி பிரச்சனைகள்லாம் இருக்காங்க.
ம்.
கிட்னி பிரச்சனைகள்லாம் இருக்கும் பொழுது கால் கை வீக்கம், யூரின் சரியாக போகாமல் அவங்களுக்கெல்லாம் மாத்திரைகள், தண்ணி அளவுலாம் ரொம்ப கம்மியாக குடிப்பாங்க.
ம்.
அந்த நேரங்களில் மலையெல்லாம் ஏறினாங்கன்னா நிறைய தண்ணி தாகங்கள்லாம் இருக்கும்.
ம்.
ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கிறவங்க அதை அவாய்ட் பண்ணுறது நல்லது.
ம். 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 வயது ஏதாவது இது இருக்கு?
பொதுவாக அதான் நான் அன்னைக்கு அப்பதே சொன்னது மாதிரி, இது இளைஞர்களுக்கும் சரி முதியவர் இப்போ வியாதியை வச்சு வயதை பிரிக்கவே முடியல எங்களால்.
ம். எல்லாருக்கும் எல்லாம் பிரிக்கவே முடியல. ம்.
ஸோ யாருக்கு எந்த மாதிரி இப்போ நீங்களே சொல்லுவீங்களா, இளம் வயதில் நிறைய பேருக்கு பிரச்சனைகள், இருதய பிரச்சனைகள்லாம் வருது அப்படிங்கும் பொழுது, ஸோ இது இவங்க எல்லாத்துக்குமே வந்து பொதுவாக ஒரு மருத்துவர்கள் எந்த மாதிரி ஒரு எக்ஸர்ஷன் இந்த மாதிரி வெள்ளியங்கிரி மலைகள் மாதிரி ஒரு ட்ரெக்கிங்லாம் போகும்பொழுது ஒரு எக்ஸர்ஷன், அது ஹை எக்ஸர்ஷன், அது மாதிரியான ஆக்டிவிட்டிஸ் பண்ணும் பொழுது நம்ம உடம்பு தகுதியாக இருக்கா அப்படிங்கிறத எல்லாரும் பார்த்துக்கிறது நல்லது.
ஆமா, ஆமா. ம். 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 நல்லது. ம்.
நான் பார்க்காம போறேன் அப்படின்னு சொன்னது அப்படி தவறு கிடையாது. பட் இருந்தாலும் இதை பார்த்துட்டு போறது பாதுகாப்பானதுங்கிறது என்னோட இதாக இருக்கும்.
ம். ம். Okay sir.
Party வேர்னாலும் I prefer Botticelli. எங்க இருந்தாலும் நம்ம ஸ்டாரா தெரியணும் இல்லையா? வெரைட்டியான கலர்ஸ், நியூ டிசைன்ஸ், அதுக்கு மேல star look. The one and only Botticelli.
Botticelli and Raphael, shirts and trousers.